அன்றைக்கு இதே விஜயை பற்றி இதே பத்திரிகைகள், பெரிய பெரிய பத்திரிகைகள்லாம் எந்த அளவுக்கு அவரை அவமானப்படுத்துனாங்க, அசிங்கப்படுத்துனாங்கிறது வரலாறு. அது எதுவுமே இலவா கிடையாது சார். அவர் சினிமாவில் மட்டும் ஈஸியாக வந்துட்டாரு. கொடிக்கே என்ன விளக்கம் கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காரு, கொடுக்கட்டும், வரட்டும், வந்ததுக்கப்புறம் பார்ப்போம்.
ஒரு அரசியல்வாதியா விஜய் வேற அரசியலுக்கு வராரு, அவர் ஜொலிக்க வாய்ப்பு வாய்ப்பு இருக்கா?
ஆ சார், அரசியலுக்கு
இந்த இத்தனை சக்திகளை தாண்டி அவர் முதலமைச்சர் ஆகணுன்ற வாய்ப்பு இருக்கா?
எதுவுமே இலவா கிடையாது சார். அவர் சினிமாவில் மட்டும் ஈஸியாக வந்துட்டார். முதன்முறையாக அவர் வந்து அவங்களுடைய தந்தையார் வந்து அவரை வச்சு படம் எடுத்தார். கிட்டத்தட்ட ஆறு ஏழு படங்கள் சொந்த படமாகவே எடுத்தார். அன்றைக்கு இதே விஜயை பற்றி இதே பத்திரிகைகள், பெரிய பெரிய பத்திரிகைகள்லாம் எந்த அளவுக்கு அவரை அவமானப்படுத்துனாங்க, அசிங்கப்படுத்துனாங்கிறது வரலாறு. அது இருக்கு. இன்னமும் அந்தந்த ஆஃபீஸில் போய் பார்த்தீங்கன்னா அவருடைய இது இருக்கு. அவரை அட்டை படத்தில் கூட போட மறுத்த மிகப்பெரிய பத்திரிகைகள்லாம் இருக்காங்க. அட்டை படத்தில் விஜயோட படத்தை போட மறுத்தவங்களாம் இருக்காங்க. ஆனால் இன்றைக்கு அவங்களே விஜய் ஒரு பேட்டி கொடுப்பாரான்னு நிற்கக்கூடிய நிலையும் இன்னைக்கு இருக்கு. அது மாதிரி தான் அரசியல். இப்போதான் வந்திருக்காரு, உள்ள வரட்டும். இன்னும் அவருடைய கொள்கை என்ன, நிலைப்பாடு என்ன, என்ன சிந்தனை, என்ன சித்தாந்தம் எதுவுமே இன்னும் அவர் சொல்லலை. கொடிக்கே இன்னும் விளக்கம் கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காரு, கொடுக்கட்டும், வரட்டும், வந்ததுக்கப்புறம் பார்ப்போம்.
அவர் மாநாட்டுக்கு அழைத்தால் நீங்க போவீங்களா?
அது மாநாட்டுக்கு அழைக்கட்டும் முதல்ல. அவர் அவர் முதல்ல அழைக்கட்டும். அழைச்ச மாநாடு ஒருத்தர் அனௌன்ஸ் பண்ணியிருக்காரு, மது ஒழிப்பு.
அழைப்பு வந்திருக்கானே உங்களுக்கு?
ஆ
உங்களுக்கு அழைப்பு வந்திருக்கா? மது ஒழிப்பு மாநாடு.
இல்லையா, அவர் வந்து வகுப்புவாத, அதாவது ஜாதி மத அமைப்புகளுக்கு அழைப்பு இல்லை. அப்போ அவர் என்ன பண்ணிக்கிட்டு இருந்தார் இத்தனை வருஷமா? என்ன பண்ணிக்கிட்டு இருக்காரு? அவருடைய கட்சியினுடைய அடிப்படை சித்தாந்தம் என்ன சார்? இப்போ ராமதாஸ், டாக்டர் ராமதாஸுடைய கட்சி பாட்டாளி மக்கள் கட்சி அங்கீகரிக்கப்பட்ட ஒரு தமிழ்நாட்டு இந்திய அரசியல் இதில் வந்து தேர்தல் ஆணையத்தில் அங்கீகரிக்கப்பட்ட ஒரு கட்சி. இவரோட கட்சி அங்கீகரிக்கப்பட்ட ஒரு கட்சி. ஆனால் அந்த கட்சி பாட்டாளி மக்கள் கட்சி ஜாதி கட்சினா விடுதலை சிறுத்தைகள் என்ன கட்சி? இன்னைக்கு ஏதோ ஒரு அர்ஜுன் ரெட்டி அது மாதிரி ஒருத்தர் சேர்ந்துட்டதுனால அது வந்து தேசிய கட்சியா மாறிடுச்சா?
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பொதுத் தேர்தலில் தனித்து நிற்பீங்களா சார்?
தனித்தெல்லாம் நிற்க மாட்டேன் சார். தனித்துனா நானும் என் பொண்டாட்டி மட்டும் ஓட்டு போடுவாங்க. யார் போடுவாங்க ஓட்டு? பிராக்டிக்கலாக பேசுங்க. இன்னைக்கு இருக்கக்கூடிய நிலைமையில விஜய்ங்கிறவரே தனித்து நின்னா என்ன ஆகும்னு தெரியாது சார். நீங்க நில அரசியலை கள அரசியலை புரிஞ்சுக்கங்க. இன்றைக்கு நமக்கு தேவை, நான் தனிச்சு நிற்கிறேன்னா, நான் பெரும்பார்வையா நிற்கிறேனாங்கிறதெல்லாம் இங்க மேட்டரே கிடையாது. தமிழர்களுக்காக நிற்கிறோமா, தமிழர்களுடைய உரிமைகளுக்காக நிற்கிறோமா, மாநிலத்துடைய உரிமைகளை காக்கிறதுக்காக நிற்கிறோமா, எதிர்கால சந்தைகளுடைய கல்வியை நம்ம வந்து அவங்களுக்கு உறுதிப்படுத்துறோமா, மருத்துவக் கல்லூரி கனவுகளை உறுதிப்படுத்துறோமா, ஐஐடி போன்ற பெரிய தொழில்நுட்ப கல்லூரிகளில் நம்ம தமிழ் பிள்ளைகள், தமிழ் வழி கல்வி படிக்கக்கூடிய பிள்ளைகள் போய் சேர்வதற்கான வழிவாய்ப்புகளை நம்ம உருவாக்கி கொடுக்கிறோமா? இந்த சிந்தனை தான் இன்னைக்கு தேவைப்படும்.
வானதி ஸ்ரீனிவாசன் எம்எல்ஏ வந்து ஒரு பிரஸ் மீட் கொடுத்தாங்க, பார்த்துருப்பீங்க. எல்லாரும் மன்னிப்பு கேட்க சொன்னாங்க. ஆனா அவங்க ஏதோ பெண் அப்படிங்கிற முறையில ஒரு ஆதாயம் தர்ற மாதிரி ஒரு பெண் அமைச்சர் இருக்காங்க, பெண் எம்எல்ஏக்கு வந்து நீங்க வந்து இந்த பேசுறாங்க.
சார், நான் வந்து என்னை பிஜேபியை பற்றி கேட்டிங்கனாலே எனக்கு வந்து அதில் உடன்பாடே இல்லை சார். அது ஒரு ஏமாற்று கூட்டம் சார். தயவு செஞ்சு புரிஞ்சுக்கோங்க சார். அது வந்து முழுக்க முழுக்க ஒரு ஏமாற்று கூட்டம். ஏன்னா இன்றைக்கு தமிழர்கள் அந்த ஏமாற்று சதிகள் வலைகளுக்குள்ளே சிக்கிக்கிட்டாங்களேங்கிற ஒரு வேதனை எனக்கு இருக்குது சார். பதவி இதெல்லாம் இன்றைக்கி வரும் போகும் சார். காசு பணம் இன்றைக்கி வரும் போகும் சார். ஆனால் அடுத்த தலைமுறை இந்த மண்ணில் வாழணும் சார். நீங்கள் இந்த மண்ணையும் மக்களையும் மொழியையும் காத்து வச்சுட்டு போனால் தான் சார் அடுத்து வரக்கூடிய பிள்ளைகள் இந்த மண்ணில் வாழ முடியும். தயவு கூர்ந்து நான் வந்து அரசியல் ரீதியாக சப்பக்கட்டு கட்டுவது, ஒருத்தர் சொல்கிற கருத்துக்கு எப்படி சட்டமன்றத்தில் எதிர்க்கட்சி ஒன்று சொன்னால் ஆளுங்கட்சி ஒன்று சொல்லுவது, ஆளுங்கட்சி ஒன்று சொல்லும் பொழுது எதிர்க்கட்சி உங்கள் ஆட்சியில் இது நடக்கலையா என்று ஆண்டாண்டு காலமாக, இது வந்து இன்னைக்கு நேற்று இல்லை, ஐம்பத்தி ரெண்டில் இருந்து பாரத பிரதமர் ஜவஹர்லால் நேரு இருந்த காலத்திலிருந்து இன்றைக்கு மோடியும் ராஜீவ்காந்தியும் இருக்கிற நிலையிலும் ஒரே மாதிரி தான் இருக்குது. விவாதங்கள் தான் வேறு வேறாக இருந்திருக்கே தவிர எல்லாமே ஒன்றா தான் இருக்குது. ஆகவே அதுகளை மறந்து நம்ம வந்து அடுத்த பொறுப்பு நமக்கு இருக்குது. நாளைக்கு நம்ம இந்த மண்ணில் நம்மளோட அடுத்த தலைமுறையை விட்டுட்டு போக போகிறோம். நீங்கள் விட்டுட்டு போகிற காசு பணம் சொத்து சுகம் நிச்சயமாக இருக்காது சார். நான் இன்றைக்கி சொல்கிறேன், எழுதி வச்சுக்கோங்க.